அந்த மலைக்கு கூட்டிட்டு போறீங்க இப்ப என்ன?
கூடாது, செய்யக்கூடாது.
ம்
ரப்பரை
நான் இதெல்லாம் பார்த்ததே இல்லம்மா. பாருங்க, கொட்டை மேடு. நம்ம
கொட்டாய் மேடு.
அம்மா வாங்கி கொடுத்த ட்ரெஸ் இதுதான்.
நல்ல ஒரு ஆசீர்வாதம் தான்.
Welcome to my channel. Come on, let's go.
எங்க போறோம்? அந்த மலைக்கு கூட்டிட்டு போறீங்க இப்ப என்ன?
அந்த மலைலாம் ரொம்ப ஐயா, அந்த மலை வந்து இங்க கிடையாது, அது பொம்மடி மலை.
ஆன் பண்ணுங்க, மெதுவா பண்ணுங்க, மெதுவா. டக்கு டக்குன்னுலாம் பண்ணாதீங்க, இப்படி போட்டு எழுதுங்க. வெயிட்டா இருக்கா? ஏன்னா மலைக்கு கூட்டிட்டு போகணும்னு சொன்னா நாலு சந்து சுத்தி காமிக்கிறாங்க. இதுதான் மேட்ச் பாக்ஸ் கம்பெனியாமா?
ஆமா.
ஓ, இது புது சந்துன்ட்டு காமிக்கிறீங்களா?
ம்.
ஐயம்மா, எத்தனை ஸ்பீட் பிரேக்கரு! சந்து சந்தா கூட்டிட்டு போறாங்க, சந்து சந்தா. அடுத்து எந்த சந்து?
அந்த அந்த மலை பார்வை இப்படிதான்.
எப்படியா? நல்லா இருக்கு இந்த இடம்லாம். பாலம், ரோடு, மலை, மலை.
ம்.
ஐ, மாடுலாம் இருக்கு, மாடு மாடு.
இல்லை, அதான் அவங்க இடம்தான் இதெல்லாம். வீடு, கடை, ரோடு,
ஓ, இந்த சந்துக்குள்ள என்ன இவ்வளோ பெரிய ஊரு இருக்கு.
ஊரே இருக்குது எல்லாம் விவசாயம்.
நான் இவ்வளோ நாள் இதெல்லாம் பார்த்ததே இல்லம்மா. டவுன் லைஃபா பார்த்துட்டு திடீர்னு இப்படி பச்சை பசையா பார்க்கறது எவ்வளவு இனிமையா இருக்குல்லம்மா.
ம்.
கோழி கொக்கரக்கோ அப்படியே மேய விட்டுருவாங்க போல வெளியவே.
ரெண்டு மூணு வீடு. ம்.
நல்லாதான் இருக்கு. இங்க எங்கேயோ ஒரு இடத்துல ஒர்க் ஷாப் வச்சிருக்காங்க. ஓ my God, full பச்சை பசையா இருக்கு. இங்கதான் நம்ம வீடு தெரியுமாமா?
ஆ, நம்ம வீடா?
நம்ம வீடு தெரியுமா?
ம், மலையில தான் போகலாமா?
தெரியல. ஆ, அந்த மலையை அப்படியே காமிச்சிட்டு ரிட்டர்ன் பண்ண போறீங்க தானே? வா, என்னம்மா
கண்ணாடி வாங்கி போடணும்னு நினைக்கிறேன்.
தெரியல கண்ணு.
கண்ணு சுற்றி நேற்றுலேருந்தே தெரியும் என்னமோ அது சுற்றிக்கிட்டு ஏ அந்த நேரத்துலேயே கண்ணு வேற மாதிரி மாறும்.
மாடு ஃபுல்லா மாடுதான் இருக்கு.
சரி, இதுக்கு மேலெல்லாம் நீ என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது ரப்பரை.
ம்
சரியாப்பா?
நான் வீடியோ எடுக்கேன், நீங்க இப்படி பேசிட்டே வந்தா ஃபுல்லா. நம்ம வந்திருக்கிறது கொல்லப்பட்டி. இதுதான் கொல்லப்பட்டிமா.
ம்
இங்க ஒரு இது கூட இருக்கு பாருங்க.
கீழே கொல்லப்பட்டு மேலே கொல்லப்பட்டு.
ஆடு மாடு பள்ள மேடு. ஓர் இங்க இது கூட இருக்கு. அது பேர் என்ன சொல்லுவாங்க இத?
ஆ திரும்பலாமா? பெட்ரோல் பத்தாது.
அம்மா பெட்ரோல்லாம் பத்தும்மா, எதுவுமே எனக்கு நல்லாதான் கிடைக்கல.
ஊரை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
எல்லாமே வீடு தான் இருக்கு. ஆனா பரவாயில்ல, கொஞ்சம் டவுன் மாதிரி.
ஊரை விட்டு வெளியில வந்துட்டாங்க. இந்த பக்கம் எப்படி இருக்கிறாங்க பாரு.
ம்.
நினைச்சோமா ஓ தருமபுரியில இங்க ஒரு வீடு இப்படி இருக்குதுன்ட்டு நினைச்சியா? நெருக்கமா இருக்குல்ல பாப்பா, எல்லாம் பிளாட்டு போட்டு வித்துருக்காங்க.
அம்மா கோழி எடுப்போம், வேற என்ன எடுக்கிறது?
அதனால எடுத்துக்க.
ஏன் மலை கிட்ட வந்துட்டா, கிட்ட கிட்ட கிட்ட. ஆ, அது என்ன மலை?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. மழை மழை தான்.
அதெல்லாம் தெரியாதா? வாமா.
ஆ சரி அம்மா நான் உன்ன மாதிரி தான் வண்டியை கொண்டுட்டு முன்ன வந்துட்டுருக்கேன், அவ்வளோதான்.
ஓ, நீங்களும் ஃபர்ஸ்ட் டைம் தானா?
நான் இது வரைக்கும் ரெண்டு வரைக்கும் வந்தது. ஆனால் இவ்வளோ வீடு கிடையாது அப்போ இருந்தது.
ம் ம் நான் பாத்துட்டேம்மா, மலைய பாத்துட்டேன், போதும்.
போ மழை இவ்வளோதான்.
ஆமா போதும்.
கோட்டை பட்டேலாம் போயிடலாம் பார்த்து.
ம் போதும்மா, திரும்பிக்கலாம்.
போக போக இன்னும் தூரம் போகணும். பக்கத்து ஒரு மலை
என்னதுமா வீட்டுக்கு வரல?
வீடுக்கு நீ என்ன நினைச்ச?
ம் என்னதுமா?
வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்குன்னு நினைச்சேன். ஒரு ரூட்டு பார்த்துட்டு இல்லை
ஆ ஃபைனலி அந்த மலை ரொம்ப தூரம் போகுது.
போதும்.
அது கிட்ட போகணும்னா வேற ஊருக்கே போயிடுவோம். அப்புறம் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு லேட் ஆயிடும். இல்ல மம்மி? ஸோ வீட்டுக்கு போவோம், போதும். ஆ நம்ம கொல்லப்பட்டி தாண்டி கொல்ல அள்ளிக்கே வந்துட்டோம்மா. ஆடு மாடு பள்ளமேடு ஆடு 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 மாடு. அப்படி அப்படியே விட்டு அதே மேயுது இல்லம்மா. வேற ஒரு ஊருமா.
ம்
இங்க பாருங்க, கொட்டை மேடு. நம்ம சாரி கொட்டாய் மேடு படிக்கல.
கொட்டாய் மேடு
இங்க பாருங்க, மாடு மேய்க்கிறதுனா இதுதான்.
அப்படிலாம் பார்க்கணும்.
சாணி. வந்த வழியில கொரியர் கொரியர்காரரே நம்மள பார்த்து நிறுத்துறாரு.
என்னது
கொரியர் என்னதா வீட்டுல போய் கட்டுற. வா, நம்ம இப்ப போனோம்ல, ரிட்டர்ன் ரிட்டர்னிங் ரிட்டர்னிங் ரிட்டர்னிங். நிறைய ஆர்டர் பண்ணி பண்ணி அவருக்கு நம்மள ஞாபகமே வந்துருச்சு. கூப்பிட்டு இருந்து நிறுத்தி கொடுத்துட்டு போறாரு. இதுதான் கடை வீதி, பரபர பரன்னு இருக்கும். நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, உங்களுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு.
ம்.
ஆர்டர் இல்ல, டெலிவர் வந்திருக்கு அப்படின்ட்டு.
எந்த பக்கம் போனீங்க?
அந்த பக்கம் போனோம்.
கண்ணை விட்டு
கண்ணோட்டண்டியா போனீங்க?
அங்கதான்.
நம்ம ஓட்ட பக்கம் போகிறாரா பாப்பா?
நல்லா ஸ்வெட்டர் மாதிரி இருக்குது.
அந்த பக்கம் மழை வராத பாப்பா.
எப்படிமா இருக்குது? இது எந்த ட்ரெஸ்ஸுக்கு நான் வாங்கின தெரியுமா?
நல்லா இருக்குது. இருக்குது.
இல்லை, காட்டுறேன். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வெட்டர் மாதிரி இருக்குது. என் அம்மா வந்துட்டு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ லாங் ட்ரெஸ் இந்த மாதிரி, அது வந்துட்டு மேட்ச் பண்ணி அது சிங்கிள் பீஸாக போட்டு மொக்கையாக இருக்குன்ட்டு இது வந்து ஓவர் லேயராக போட்டேன். எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போமா? அம்மா வாங்கி கொடுத்த ட்ரெஸ் இதுதான். ஸோ இது ரொம்ப பிளெயினாக இருக்கும், அதனால இது போட்டு மேட்ச் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். பட் ஆனால் இது வந்துட்டு நல்லா உள்ளன், ஸோ சம்மருக்கு போடவே முடியாது. வின்டருக்கு இந்த ஜாக்கெட் வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ யூஸ்ஃபுல் அண்ட் let இது உள்ளன் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறமா நல்ல குளிர் தாங்கும். ஏன்னா இப்போ எனக்கு வேகுது, அதுதான் லிட்ரலி. ஸோ ஓகே, நல்லா தான் இருக்கும். ம் இதில் நம்ம நல்லா ஆர்னமெண்ட்ஸ்லாம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஹாய் கைஸ், நான் ரீல்லாம் எடுத்து முடிச்சிட்டேன். அது வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிவிட்டு இன்ஸ்டாவில் அதே மாதிரி இதுலையும் நான் அட்டாச் பண்ணுறேன். இன்னொரு ட்ரெஸ் கூட வந்திருக்கு, வயலட் கலர் கூட சூப்பர் ப்ரிட்டியாக இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் ஸ்டிச் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு குட் நியூஸ் இருக்குது, நான் காட்டுட்டா? நான் வாங்கின செடியிலேயே மல்லியும் நல்லா பூ கொடுத்துச்சு. அதே மாதிரி ரோஜா செடி தான் ரொம்ப ஃப்ளாப் ஆச்சு. மணி பிளான்ட் ஓகேவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ரோஜா என்ன ஆச்சுன்னு நான் காட்டுட்டா? ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இதில் ஒரு ரோஜா இருந்தது. ஆனால் அதை நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இது என்ன லீஃப்னே தெரியல, இது பாட்டு வளர்ந்துக்கிட்டே போகுது. இது என்னன்னே தெரியல, என்ன செடின்னே தெரியல. இதுலேயும் ஒரு செடி இருந்தது, பன்னீர் ரோசா அப்படின்ட்டு, பன்னீர் ரோஜுன்ட்டு, சாரி ஏதோ வளர்றேன். ஆனால் இது வந்து சாப்பிட்ற ரோஸுன்னு சொன்னாங்க. இதில் இருந்தது வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டேன், தெரியுதா? இது எல்லாமே நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இதெல்லாம் பாருங்க காஞ்சி போயிடுச்சு. அப்புறம் இந்த பக்கமும் கொஞ்சம் கட்லாம் பண்ணல, இது தானாக வளர்ந்தது தான். இப்படி வளர்ந்துட்டே இருக்கும் போது இது என்னடா வளர்ந்துட்டே இருக்குது, ஒன்றுமே தெரில அப்படின்னு போகும்போது இங்கே ஒரு பட்டு வச்சிருக்குது. இங்கே பாருங்க, அதை நம்ம டச் பண்ணவே வேணாம், அது பாட்டு பூத்து அழகாக வரட்டும். லவ் you குட்டி.
அப்புறம் இப்போ லாக்கிங் ஒருத்தருக்கும் ஒன்றும் குறை வைக்கலையா அவங்க?
அழகா பூத்திருக்கு, வா சூப்பரா இருக்கு.
ஆ, மல்லிகைப்பூவும் வேஸ்ட் ஆகாமல் அதுவும் பூத்து குலுங்கிருச்சு, இதுவும் பூத்து குலுங்கிருச்சு. நல்லா ஒரு ஆசீர்வாதம் தான்.
இது சாப்பிட்ற பூன்னாங்களே.
ஓ, சாப்பிடு.
ஐயோ.